அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கழுத்து பயிற்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாரும் சொல்கிறாங்க கழுத்து பயிற்சி yoga பண்ணணும் அப்படின்னு. exercise வேறு, ஸ்ட்ரென்தனிங் வேறு. இந்த ஸ்ட்ரென்தனிங் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. கழுத்து சம்மந்தப்பட்ட பயிற்சி பண்ணும்போது கழுத்து வலி இருக்கிறவங்க, கழுத்து வலி இல்லாதவங்க அப்படி நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். கழுத்து வலி இருக்கிறவங்க, கழுத்து பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸையும் சேர்த்து பண்ணாதான் அவங்களுக்கு ஃப்யூச்சர்லேயும் கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். கழுத்து பயிற்சியை முதல்ல பார்ப்போம், அதுக்கப்புறமா ஸ்ட்ரென்தனிங் exercise பார்ப்போம். நெக் exercise அப்படின்னா என்னென்னா, தலை மேலே சென்டர் ஸ்டாப் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் தான் கழுத்து கீழே, மறுபடியும் மேலே. இந்த சென்டர் ஸ்டாப்ன்றது ரொம்ப முக்கியம். திரும்பி மேலே சென்டர் ஸ்டாப், மறுபடியும் கீழே சென்டர் ஸ்டாப், மறுபடியும் மேலே சென்டர் ஸ்டாப். இது மாதிரி ஒரு அஞ்சு தடவை பண்ணணும். அதுக்கப்புறம் அப்படியே வலது பக்கம் திரும்பணும். சென்டர் ஸ்டாப், அப்படியே இடது பக்கம், அப்படியே சென்டர் ஸ்டாப், வலது பக்கம் சென்டர் ஸ்டாப். இது வெறும exercise, ஒரு சின்ன பயிற்சி, அவ்வளோதான். கழுத்து வலியே எனக்கு இல்லைன்றவங்க நீங்கள் இதை மட்டும் செஞ்சால் போதும். கழுத்து ப்ராப்ளம் எனக்கு இருக்குது சார், நைட்லாம் என்னால் தூங்கவே முடியல அப்படின்னா ஸ்ட்ரென்த்தனிங்கும் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். அது என்னன்றதை இப்போ நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு உங்களோட தலையை கம்ப்ளீட்டாக வலது பக்கம் திருப்பணும். வலது கைகளை தலைக்கு மேலே இப்படி கொண்டு போகணும். இடது கையை உங்களோட முதுகு பின்னாடி இப்படி வச்சுட்டு தலையை இப்படி அமுத்தணும். இதே பொசிஷனில் வச்சு பத்து கவுண்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten. அப்படியே ஆப்போசிட் சைடில் இடது பக்கம் தலையை வச்சு இப்படி அமுத்த போகிறோம். பத்து எண்ணிக்கை. One two three four five six seven eight nine ten. Relax. அப்புறம் ரெண்டு கைகள் இப்படி வச்சுட்டு தலையை குனிஞ்சிட்டு இப்போ இப்படி அமுத்த போகிறோம். One two three four five six seven eight nine ten. Relax.
இந்த மாதிரியான பயிற்சி செய்யும்போது இது நெக் ஸ்ட்ரென்த்தனிங்காகவும் இருக்கும், எக்ஸசைஸாகவும் இருக்கும். இது மட்டும் இல்லை, கைகளை இப்படி வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணணும். தலையை இப்படி தள்ளணும், கைகளை இப்படி தள்ளணும். ஆனால் ஆக்ஷன் எங்கேயும் டேர்ன் பண்ணக்கூடாது. தலையும் திரும்பக்கூடாது, கையும் இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பக்கூடாது. அப்ளையிங் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய வேகப்படுத்தி தலையை இப்படி அமுத்தணும். பத்து கவுண்ட் என்னங்க மனசுக்குள்ளே. One two three four five six seven eight nine ten. Relax. கைகள் இப்படி வச்சு திரும்பி இந்த பக்கம். One two three four five six seven eight nine ten. Relax. கைகளை இப்படி வச்சு மேல் பக்கம் அழுத்தணும், தலையை கீழ் பக்கம் அழுத்தணும். One two three four five six seven eight nine ten. மறுபடியும் கைகளை இப்படி வச்சு தலையை முன்னாடி அமுத்தணும், கைகளை பின்னாடி அமுத்தணும். One two three four five six seven eight nine ten. Relax. கைகளை பின்னாடி வச்சு one two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இன்றைக்கி நம்ம பார்த்தது கழுத்து பயிற்சி. இந்த பயிற்சியை சாப்பிட்டதுக்கப்புறமும் செய்யலாம், தவறே கிடையாது. கழுத்து ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஸ்ட்ரென்த்தனிங் பயிற்சியும் சேர்த்து பண்ணணும். கழுத்து ப்ராப்ளமே இல்லைன்றவங்க exercise மட்டும் செய்யுங்க, தவறே கிடையாது. இப்போ இந்த ஒரு காலகட்டத்தில் எல்லாருமே மொபைல் ஃபோனுக்கு அடிமையாயிட்டோன்னு கூட சொல்லலாம். அடிமை அப்படின்ற ஒரு வார்த்தையை கூட யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பார்க்குற எல்லாருமே மொபைல் ஃபோனோடு தான் சுற்றுறாங்க. அதனால் ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸும் நீங்கள் தினமும் சேர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மென்மேலும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.